எங்களால் தமிழ்நாட்டிலேருந்து அதர் ஸ்டேட்டுக்கு, அதாவது குறிப்பாக கேரளாவுக்கோ கர்நாடகாவுக்கோ ஆந்திரா இப்போ பாண்டிச்சேரிக்கும் எங்களால் இயக்க முடியல. அதனால் நாங்கள் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4-5 நாட்களாக எங்கள் வண்டியில் இயக்காமல் நிப்பாட்டி வச்சுருக்கிறோம். தமிழக அரசுக்கிட்ட வந்து போக்குவரத்துறை அமைச்சரும் சந்தித்து பேசியிருக்கிறோம், போக்குவரத்து ஆணையரையும் சந்தித்து பேசினோம். இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது, எந்த தமிழ்நாட்டிலேருந்து எந்த வண்டியும் பக்கத்து ஸ்டேட்டுக்கு போக முடியல, பக்கத்து ஸ்டேட்காரர் அவங்களும் இங்கே வரலின்னு சொல்லிட்டாங்க. இந்த ப்ராப்ளம் சால்வ் ஆனால் தான் வரன்ட்டாங்க. அதனால் இப்போ கேரளாவிலையும் வண்டி ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க, ஆந்திராவிலையும் நிறுத்தியிருக்காங்க, கர்நாடகாவிலையும் வண்டி நிப்பாட்டி வச்சுருக்காங்க. அதனால் இந்த தமிழக அரசு இதுக்கு ஒரு சுமூகமான முடிவு எடுத்து பக்கத்து ஸ்டேட்லையும் பேசி நம்ம ஸ்டேட்லையும் பக்கத்து ஸ்டேட் வண்டிக்காரருக்கு பக்கத்து மாநிலத்து வண்டிக்காரருக்கு டேக்ஸ் கலெக்ட் பண்ணாமையும் நம்ம வண்டிக்கு அந்த அதர் பக்கத்து மாநிலத்துக்கு போனால் அங்கேயும் டேக்ஸ் கலெக்ட் பண்ணாமல் இருந்தால் தான் எங்களால் வண்டி இயக்க முடியும். இப்போவே 3-4 நாள் ஆகிப்போச்சு. எங்களுடைய ஆஃபீஸ் ஸ்டாஃப்லேருந்து எங்கள் டிரைவர்ஸு, அட்டண்டர்ஸு வேறு எல்லாத்துக்கும் வாழ்வாதாரம் இதுதான் இருக்குது. அவங்களும் நிறையா ப்ராப்ளத்தில் இருக்காங்க. நாங்கள் வண்டி ஆல்ட்டு பண்ணணுன்னால அவங்களுக்கும் ரொம்ப சிரமமாக இருக்குது. எங்களாலையும் வண்டி இயக்க முடியல. ஏன்னா டாக்ஸி கட்டி இயக்கணுங்கிறது வந்து எங்களால் பண்ணவே முடியாது. 6 லட்சம் ஒரு மாதத்துக்கு பண்ண முடியாது. ஆகவே தமிழக அரசு, தமிழக முதல்வர் அவர்களும் போக்குவரத்துறை அமைச்சர் அவர்களும் இதற்கு வந்து கொஞ்சம் உடனடியாக பேச்சுவார்த்தை நடத்தி எங்களுக்கு வந்து இந்த வண்டியை இயக்கிறதுக்கு எங்களுக்கு ஆவணை செய்யுமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அடுத்த கட்டம் என்ன பண்ண போறீங்க?
கோவையிலிருந்து
ஏன்னா ஏற்கனவே நிறுத்தி இருக்கிறீங்க வண்டி. அடுத்த கட்டமா என்ன பண்ண போறீங்க?
இல்லை இல்லை, இது இல்லை, அது மட்டும் இல்லாமல் இப்போ Coimbatore omnibus owners association secretary Senthilkumar இப்போ வந்து ஆல் இந்தியா பெர்மிட்டுக்கு வந்து இந்த 90,000 வாங்குற டேக்ஸில் 33 ஸ்டேட்டுக்கும் ப்ரொபோர்ஷனேட்டாக பிரிக்கிறாங்க.
அந்த நேரத்தில்
லாஸ்ட் அக்டோபர் மாதம் மட்டும் 55 கோடி ரூபா கலெக்ட் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாட்டுக்கு வந்து 5 கோடி ரூபா போயிருக்கு. அதுக்கு அதே மாதிரி கேரளாவுக்கோ கர்நாடகாவுக்கோ ப்ரொபோர்ஷனேட்டாக போயிருக்கு. அதுக்கு அப்புறமும் இவங்க தமிழ்நாட்டில் ஆரம்பிச்சனால அவங்க எல்லாம் கேட்குறாங்க. இதை திரும்ப மறுபரிசீலனை பண்ண வேண்டியது முதல்வரும் அமைச்சரும் பண்ணி எங்களுக்கு சரி பண்ணி கொடுக்கணும். வாழ்வாதாரம் பெருசாக பாதிக்கிறது.
இப்போ கோவையிலிருந்து மொத்தம்
இப்ப அடுத்த கட்டமா என்ன பண்ண போறீங்கன்னா, ஏற்கனவே இப்ப
அதாவது தமிழக அரசுலேருந்து நல்ல முடிவு வர வரைக்கும் நாங்கள் பக்கத்து மாநிலத்துக்கு இயக்க முடியாதுங்க. ஏன்னா இயக்க முடியாத காரணம் நாங்கள் டேக்ஸ் கட்டணும். அங்கே வண்டி போனால் ஒன்றா டேக்ஸுக்கு ஃபைனு கட்ட சொல்கிறாங்க, இல்லைன்னா வண்டியை வந்து சீஸ் பண்ணி நிப்பாட்டுறாங்க. எங்கிட்ட அவ்வளோ பணம் கிடையாது. வண்டி இப்போ கேரளா போனால் ஒரு 1.5 லட்சம் 2 லட்சம் கட்டணும், கர்நாடகா போனால் கட்டணும், ஆந்திரா கட்டணும். எப்படி நாங்கள் கட்டி நாங்கள் வண்டி ஓட்ட முடியாத சூழ்நிலை. அதே மாதிரி அவங்க இங்கே வந்தாலும் நம்ம தமிழக அரசு டேக்ஸ் கலெக்ட் பண்ணுறாங்க. எது இப்படி கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, கேரளாவிலேருந்து தமிழ்நாட்டுக்கு அவங்க வண்டி வந்தாலும் நம்ம ஸ்டேட்டில் டேக்ஸ் கலெக்ட் பண்ணுறாங்க. அவங்க நாங்களும் கட்டல, நீங்களும் கட்ட முடியாது. அந்த சூழ்நிலையில் எல்லா ஸ்டேட்டுக்காரரும் சேர்ந்து எங்களால் இயக்க முடியலன்னு வண்டி நிப்பாட்டி வச்சிருக்கோம். தமிழக அரசுலேருந்து ஒரு நல்ல முடிவு வரைக்கும் நாங்கள் இதை வந்து இயக்க முடியாத சூழ்நிலைக்கு தள்ளப்படுறோம்.
இப்ப தமிழகத்திலிருந்து எவ்வளவு வண்டி கேரளா போகுது? கோவையிலிருந்து தனியா எவ்வளவு வண்டி போகுது?
குறிப்பாக எல்லா ஸ்டேட்லேருந்து வருது சார். தமிழ்நாட்டிலேருந்து வெளி மாநிலத்துக்கு ஒரு 700-800 வண்டி போகுதுங்க. வெளி மாநிலத்திலேருந்து ஒரு 600-700 வண்டி தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து போகுதுங்க. கர்நாடகா, கேரளா, தெலுங்கானா, பாண்டிச்சேரியிலிருந்து இது எல்லா வண்டியுமே இப்போ நிப்பாட்டி அவங்கவுங்க டேக்ஸ் கட்டி இயக்க முடியாத காரணத்தால் நிறுத்தியாச்சு.
இது வரைக்கும் எவ்வளவு டாக்ஸ் பண்ணிருக்காங்க அந்த கேரளாவில்?
கேரளாவில் வந்து 90,000 ரூபாய் டேக்ஸுக்கு அலோவ் பண்ணிட்டு இருந்தாங்க. அதாவது ஒன் இந்தியா பர்மிட்டுக்கு 90,000 டேக்ஸுக்கு Kerala, Andhra, Pondicherry, Telangana, all over India accept பண்ணிட்டாங்க.
All India permit.
எக்ஸப்ட் நம்ம தமிழ்நாடு மட்டும் பண்ணாமல் இருந்தாங்க இந்த கிட்டத்தட்ட ஒரு 1 இயர் 1.5 இயராக. அதில் வந்து இப்போ வந்து அவங்கெல்லாம் ரொம்ப சீரியஸாக பண்ணி நீங்கள் மட்டும் கலெக்ட் பண்ணிகிட்டே இருக்கிறீங்க, நாங்கள் மட்டும் ஏன் பண்ணாமல் இருக்கணும்னு அவங்க நாங்களும் ரெவன்யூ பண்ணணும்னு சொல்லி அவங்க இப்போ இந்த ஒரு 15 நாளுக்குள்ளே இந்த மாதிரி ப்ராப்ளம் ஆகி போச்சுங்க. இப்போ தமிழக அரசு வந்து கேரளாவிலேயோ அல்லது ஆந்திராவிலேயோ கர்நாடகாவிலேருந்து வர வண்டிக்கு டேக்ஸ் வாங்காமல் விட்டுட்டா அவங்களும் நம்ம வண்டிகளுக்கு வாங்கலின்னு சொல்கிறாங்க.
லாஸ்ட் டைம் கேரளாலேருந்து ஒரு வண்டியை வந்து கோவையில் ஆர்டிஓவில் வந்து வண்டி பிடிச்சி ஒரு வாரம் நிறுத்தி வச்சிருந்தாங்க. அதனால அந்த பிரச்சனையெல்லாம் இது
அதிலிருந்தே தொடருது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இப்போ கடைசி எண்டுக்கு வந்துட்டோம்.